ஓம் சக்தி.
பாமர மக்கள் பாமர மக்கள் தான் பராசக்தி மக்கள். அவர்களே அன்பு மக்கள். பெற்ற தாய் தந்தையரை பிள்ளைகள் மதிப்பதில்லை. ஆனால் மற்ற தாய் தந்தையரை மதிப்பார்கள். பெற்றதை நினைத்து பார்த்தால் பிரச்சனை இல்லை. முடிந்த அளவு உதவி செய். விரலுக்கு தக்க வீக்கம் என்பதற்கேற்ப உன் தகுதிக்கு தக்கபடி மற்றவர்களுக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.